Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல எதிரிகள் தொல்லை விலகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தீங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம பதிவில் போட போகிறோம். எதிரிகள் அப்படின்னு பார்த்தோம்னா தெரிஞ்ச எதிரிகள், தெரியாத எதிரிகள், கூட இருந்தே குழி பறிக்கிறவங்க, நமக்கே தெரியாது, நம்ம கூடயே இருப்பாங்க, ஆனால் நமக்கு பின்னாடி குழி வெட்டிகிட்டே வருவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிரிகளும் நமக்கு எந்த விதமான துன்பங்களையும் விளைவிக்காம நம்ம கண்ணு முன்னாடியே வராம மறைஞ்சு போற மாதிரி மகா பெரியவா ஒரு எளிமையான வழியை சொல்லியிருக்காங்க. அதை தான் இந்த பதிவில் சொல்ல போகிறோம். நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம், அவங்கள பற்றி பேச வேணாம், இவங்கெல்லாம் என் எதிரிகள், இவங்கெல்லாம் ஒழியணும்னு நீங்கள் பேச வேண்டாம், எதுவுமே நீங்கள் சொல்ல வேணாம். மகா பெரியவா சொல்கிற இந்த நாலே நாலு வரியை மட்டும் தினமும் பதினோரு முறை சொல்லிட்டு வரணும். அப்படி சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய எதிரிகள் எல்லாருமே தானாக விலகி ஓடிடுவாங்க. நமக்கு வழி அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். என்னன்னு பார்த்துலாங்களா? ஒரு நாள் மடத்தில் மகா பெரியவா ஆசி வழங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு வாசல்ல பார்த்தா ஒரு பெரிய கார் வந்து நிற்கிது. ஒரு தொழிலதிபர், ரொம்ப பெரிய தொழிலதிபர்னு வச்சுக்கோங்க, நம்ம பேர் சொல்லக்கூடாது, ரொம்ப பெரிய தொழிலதிபர் இறங்கி யார் இருக்கா இல்லைன்னுலாம் பார்க்கல, அவசர அவசரமாக ஓடி வர்றார். ஓடி வந்து பெரியவா முன்னாடி நின்றுட்டு அப்படியே கண்ணில் வந்து தண்ணி தார தாரையாக கொட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். உடனே மகா பெரியவா கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் அழறேல் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறார் தொழிலதிபர், எனக்கு எதிரிகள் தொல்லை ரொம்ப அதிகமாயிடுச்சு, நான் என்ன பண்ண போனேன்னாலும் யார் எதிரின்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, நான் அதுக்கு முன்னாடி அவங்க வந்து எனக்கு தொல்லை கொடுக்குறாங்க. நான் இப்போ ஒரு ஒரு விஷயமா போகிறேன் அப்படின்னா அது எனக்கு கிடைக்கக்கூடாது, அது எனக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அப்படி ஒரு இது நடக்குது, எனக்கு என்னை சுற்றியே நடந்துட்டு இருக்குது. நான் எனக்கு இவங்க தான் எதிரின்னு நான் நினைக்கிறேன், ஆனால் வேற யார் யாரெல்லாமோ எனக்கு எதிரியாக நிற்கிற மாதிரி இருக்குது. இதுலேருந்து இந்த மாய வலையிலேருந்து நான் எப்படி வெளியில் வருவேனே தெரியல பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து அழுறார். உடனே பெரியவா எந்திரிங்கோ, நீங்கள் அப்பெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க சொல்கிறாரு. எந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழமும் குங்குமமும் பிரசாதமாக கொடுத்து ஆசுவாசப்படுத்துகிறாங்க. படுத்திட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு எளிமையான ஒரு மந்திரம் சொல்லித்தரேன், கஷ்டப்படாமல் தினமும் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு நெத்திக்கிட்டுண்டு சாமி சாமி படத்துக்கு முன்னாடி உட்காந்து ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு வா, உன் எதிரிகள் உன் கண் முன்னாடியே காணாம போயிடுவாங்க, ஏ உன் பக்கம் கூட வரவே மாட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவா அந்த தொழிலதிபருக்கு சொல்கிறாங்க. அது என்ன மந்திரம்னு பார்த்துடலாங்களா? கொஞ்சம் கஷ்டம்தான், பார்த்து தான் படிக்கணும். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர ஹிருதமஸ்த காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூரண லோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். திரும்ப சொல்றேன் பாருங்க. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர ஹிருத்தமஸ்த காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூரண லோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். நான் பிரித்து படிச்சிருக்கேன், நமக்கு அதுதான் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் இதை எழுதி வச்சுட்டு கூட தினமும் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு சாமி படத்துக்கு முன்னாடி உட்காந்து ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள். ஆஞ்சநேயர் படம் தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் சொல்லிவிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ஒரு மூணு முறை சொல்லிவிடுங்க. எதிரிகள் தானாக விலகிடுவாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை மலர் மருத்துவம் கற்றுக்கணும், இல்லை மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். நன்றி, வணக்கம்.